என்னோடய பெயர் ஜெயந்தி. கரூர் மாவட்டத்திலேருந்து வந்து இங்கே வைத்தியத்துக்கு வந்திருக்கேன். கடந்த 2 வருஷமாக எனக்கு இடுப்பு, கை, கால் வலியெல்லாம் பயங்கர வலியோடு நடக்க முடியாத வீட்டில் படுத்திருந்து அந்த வலி தீர்க்க முடியாமல் பல வேறு சிகிச்சைகளும் கரூரில் அனாட்டமிலையும் செய்தோம், வர்மாவிலையும் செய்தோம், மெடிக்கல்லையும் செய்தோம், எதுலேயுமே கேட்கல. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு இந்த ஆர்ஜிஆர் மருத்துவமனை அறிமுகமானது எங்கள் வீட்டுக்காரர் டிவி அறிமுகத்தில் பார்த்துட்டு ஒரு நாள் நம்ம ஆர்ஜிஆர் போகலான்னு சொன்னார். நாங்கள் வந்து 5 நாள் இங்கே தங்கியிருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம். எங்கெங்கேயோ பார்த்தோம். எங்கே பார்த்ததை விட இங்கே பார்த்தது எங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்குது. வரும்போது நடக்க முடியாததான் கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்தேன். இந்த 5 நாள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற ட்ரீட்மெண்ட்டு ஒரு நாளைக்கு 6 ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்படி படிப்படியாக அவங்க செய்ய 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 நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறையுது. நான் நிற்கவே முடியாமல் தடுமாறிக்கிட்டு வந்தேன். இங்கே வந்ததுலேருந்து நிற்கிற அளவுக்கு மனசு தைரியம் கொடுத்துருச்சு. இன்றைக்கி முட்டி எனக்கு தெரியாமல் இருந்தது. என்னோடய 2 முட்டி வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி தான் உள்ளேயும் இருக்கும்னு நான் நம்பிக்கை வச்சு ஆர்ஜிஆர் இவ்வளோ தூரம் காப்பாற்றி விட்டதுக்கு நன்றி சொல்லிவிட்டு ஆர்ஜிஆர் மருத்துவமனை வாழ்க, நல்லா இருக்கணும், இங்கே உள்ளவங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
RJR Herbal Hospital.